பைஅத்துக்குரிய ஒன்பதாவது ஆதாரம் சஹீஹ் முஸ்லிம் என்ற கிரந்தத்தில் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஓராவது இலக்கத்திலே வரக்கூடிய செய்தி. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார், அன்ன நஃபரன் மின் உக்குல், உக்குல் என்ற கோத்திரத்தை சார்ந்த எட்டு பேர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கதிமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபபாயஊஹு அலல் islam, அவர்கள் மதீனாவுக்கு வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பைஅத் செய்தார்கள் என்று அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். பைஅத் செய்து அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் பின்னர் அவர்களுக்கு ஒரு நோய் பிடித்து allah தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொன்னார்கள், எங்களுக்கு நோய் பிடித்து விட்டது என்று. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதாவது எங்களுடைய சில ஒட்டகங்கள் இருக்கின்றன, அதற்குரிய ஒரு மேய்ப்பாளர் இருக்கிறார், அவர் அங்கே சென்று அந்த ஒட்டகத்தினுடைய பால்களையும் சிறுநீர்களையும் அருந்துங்கள், உங்களுடைய நோய் குணமாகிவிடும் என்று சொன்னார். அவர்கள் வந்து அதனை அருந்தினார்கள், அவர்களுடைய நோய் குணமாகிவிட்டது. என்றாலும் அவருடைய அவர்களுடைய எண்ணம் தூய்மையான எண்ணமாக இல்லாததன் காரணமாக அந்த ஒட்டகத்தை வைத்துக் கொண்டிருந்த அந்த இடையரையும் கொன்றுவிட்டு அதே போன்று ஒட்டகத்தையும் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு சென்று விட்டார். இந்த செய்தி allah தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்ததும் உடனே ஆள் அனுப்பி அவர்களை பிடித்துக் கொண்டு வந்து அவர்களுடைய கை ஒரு கை ஒரு கால் மாறுதலாக வெட்டி அவர்களை வெயிலிலே போட்டு அவர்களுடைய கண்களிலே ஆணி அறைந்தார்கள் என்ற செய்தியை இந்த சஹீஹ் முஸ்லிம் என்ற கிரந்தத்தில்.